சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. அனைத்து ஐயப்ப உறவுகளையும் வணங்கி இன்று நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மண்டல மகர விளக்கு காலங்கள் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து ஐயப்ப பக்தர்களும் ஒரு மண்டல காலம் விரதமிருந்து ஐயனை காண்பதற்காக விரதத்தை தொடங்கியிருக்கிறீங்க. புதுசாக மாலை போட்ட சுவாமிமார்களும் கன்னிச்சாமி என்ற பெயரில் அழைக்கப்பட்டு அவர்களுக்கு கன்னி பூஜை போன்ற விஷயங்களை நல்ல ஒரு குருமார்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அதில் சில குருமார்கள் செய்கின்ற தவறுகள் நமக்கு கண்ணுக்கு தென்படும் போது இதை ஒரு கேள்வியாக கேட்டுத்தான் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளி இருக்கிறாங்க என்று தான் சொல்லணும். ஏன் இந்த ஒரு கேள்வினா, கன்னி பூஜை என்பது ஒரு அன்னதான பிரபுக்கு ஒரு அன்னதானம் கொடுக்கக்கூடிய ஒரு சடங்குகள். அந்த சடங்குகளை சுவாமிமார்கள் சாப்பிட்ட எச்சி இலையில அந்த கன்னிமாலை போட்ட சாமியை உருள சொல்கிறாங்க. அதற்கான வீடியோ ஆதாரங்களும் இதில் கொடுக்குறேன். இதை ஒரு சாமி அனுப்பிவிட்டு இந்த மாதிரி எங்கள் ஊரில் ஒரு குருநாதர் செய்ய சொல்கிறாரு, இது நியாயமான அப்படின்னு கேட்கும் பொழுது உள்ளார்த்தமாக ஒரு ஐயப்ப பக்தனாக மிகுந்த மன வேதனை அளிக்கிறது. இதை நோக்கி செல்கிறது சபரிமலை யாத்திரை. குருவின் குருவாக இருக்கக்கூடிய சபரிமலை ஐயப்பனை சுமந்திருக்கிற அந்த கன்னிச்சாமியை எச்சி இலையில உருள சொல்கிறதான் விரத முறையா? இதுதான் குருவோட தன்மையா? அவர் குருசாமிக்கு தகுதியான நபரா என்பதை நீங்களே புரிஞ்சுக்கணும் பகவானே. இனிமேல் இந்த மாதிரி தவறுகளை செய்கின்ற ஒவ்வொரு குருசாமிக்கும் பகவான் ஐயப்பன் ஒரு எச்சரிக்கையாக இந்த வீடியோ பதிவை நீங்கள் முன் வச்சுக்கோங்க. யாராக இருந்தாலும் கேள்வி கேளுங்க பகவானே. தவறு இருந்தால், ஐயனோட விரத முறையில் சந்தேகம் இருந்தால் தட்டி கேளுங்க. அப்போத்தான் அவங்க திருந்துவாங்க. இப்படியே நம்ம பொறுமை காத்து பொறுமை காத்து போனோம்னா இனி வரக்கூடிய காலங்களில் ஐயனோட புனிதம் கெட்டு போய் எப்போ மாலை போட்டாலும் ஐயப்பனை பார்க்கலாம் என்ற ஒரு தவறான அணுகுமுறை வந்துருச்சுன்னா சபரிமலை ஐயப்பன் நமக்கு அனுகிரகம் கொடுக்க மாட்டார், சாபத்தை கொடுப்பாரு, நம்ம குடும்பத்துக்கு பாதிப்பை கொடுப்பார் என்பதை பய உணர்வோடு இருந்து நீங்கள் புரிஞ்சுக்குங்க பகவானே. ம் எல்லாமே அக்னியில் இறங்க சொல்கிறதும் எண்ணெய் சட்டிக்குள்ளே கை விடுறதும் தான் குருமார்கள் சொல்லித்தர்ற விஷயமா? எச்சிலையில் உருள சொல்கிறது தான் குருவின் வேலையா? எவ்வளவோ ஐயனுடைய புனிதங்கள் எவ்வளவோ இருக்குது. ஒரு மண்டல கால விரதம் இருக்கணும், பெருவெளியில் கூட்டி போய் மகரஜோதி தரிசனத்தை காமிச்சு ஐயனை தரிசனம் பண்ணுறது தான் ஒவ்வொரு குருமார்களும் செய்தார்கள். இப்போ இருக்கிற சுவாமிமார்களும் உங்களுக்கும் சொல்கிற பகவானே, பொறுமை ரொம்ப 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 அவசியம். இப்போ நீங்கள் போகிறீங்க, பம்பையில் இறங்குறீங்க, சடக்குன்னு அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் சாமி பார்க்குறீங்க. கொடைக்கானல் போகணும், ஊட்டி போகணும், அங்கே போகணும், இங்கே போகணுன்ட்டு டூரை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஐயன்ட்ட போய் டைம் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? அதுக்கு கண்டிப்பாக பலனே கிடையாது பகவானே.
யாத்திரைக்கு போகிறீங்க, ஒரு மண்டல காலம் விரதம் இருக்கிறீங்க, ஐயனை பார்க்குறதுல ஒரு ரெண்டு மணி நேரம் காக்கிறதுல உங்களுக்கு பொறுமை இல்லையே பகவானே. ஏன் இந்த அவசரம்? ஏன் இந்த அவசர உலகத்தில் நீங்கள் ஏன் அவசரமாக போகிறீங்களா? ஒன்றும் இல்லையே. டூரு குறைஞ்சா குறைச்சிட்டு போதே, குற்றாலம் போகலாம் குறைய போகுதா? குற்றாலம் ஓடி போக போகுதா? பகவான் ஐயப்பனை விரதம் இருந்து பார்க்குறீங்களே, அவரை பொறுமை காத்து பார்க்க வேண்டாமா? பார்க்க முடியலேன்னு பாதியிலே வர்றீங்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பது காலங்களில் எப்படி போனாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? அவங்களே கத்தி கடப்பாறை அருவா எடுத்துகிட்டு போய் பெருவழியில் சுத்தம் பண்ணி அங்கங்கே தங்கி சமைச்சு சாப்பிட்டு ஐயனை தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க. அந்த விரத முறை எங்கே போச்சு? பகவான் ஐயப்பனுக்கு மாலை அணிந்து ஒரு மண்டல கால விரதம் இருந்தாவே அவர் நம்மளுக்கு முதல்ல கற்பிக்கிறது பொறுமை. அந்த பொறுமை இல்லையே, அப்போ விரதம் இருந்து என்ன நமக்கு புண்ணியம் கிடைக்க போகுது சொல்லுங்க பார்ப்போம். ம் எல்லா சுவாமிமார்களும் அவசர அவசரமாக ஐயப்பனை பார்க்கணும். கூட்டமாக இருக்குது, தேவசம் போர்டு சரியில்லை, காவல்துறை சரியில்லைன்னு சொல்கிறோமே, நம்ம முத சரியாக இருக்கோமா? நம்ம முத முழுமையான விரதம் இருக்கிறோமா? எல்லாமே தற்கல் விரதம் இருக்காங்க பகவானே. எல்லா ஐயப்பமார்களும் சொல்லல பகவானே, ஒரு சிலர் செய்கின்ற தவறுகளால் அனைத்து ஐயப்ப பக்தர்களும் கெட்ட பேர் நடக்குது. இன்னும் நிறைய விரும்பத்தகாத செயல் நடக்குது. அதெல்லாம் இந்த தளத்தில் சொல்ல முடியாமல் இருக்கிற பகவானே. மாலை அணிந்து மது குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். சில பேர் குடிக்கிற வீடியோவே என்கிட்ட இருக்குது. இது எதை நோக்கி போகுது? உங்களை ஐயன் மாலை போட சொன்னாரா? உங்களால் ஒரு மண்டல கால விரதம் இருக்க முடியலன்னா நீங்கள் தாராளமாக மனசில் ஐயன் நினச்சிட்டு இருங்க. ஏன் எல்லா ஐயப்ப பக்தர்களுடைய புனிதத்தன்மையை கெடுக்கிறீங்க? ம் சொல்லுங்க பார்ப்போம். எவ்வளோ ஆதங்கம் இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ ஐயப்பனை ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டுகள் பழமை காத்த குருமார்கள் இருக்கிற இந்த உலகத்தில் உங்களை போல ஒரு கல் நெஞ்சம் படைச்ச ஐயப்பனுக்கு கெட்ட பேர் வாங்கி தர சுவாமிகள் இருக்கிற போது மன வருத்தமாக இருக்குது பகவானே. தயவு செய்து ஐயனுடைய யாத்திரையில் பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம் பகவானே. பொறுமை காத்து ஐயனை பாருங்க. அப்போ ஐயனை நம்பி நீங்கள் போகலையா? ஐயன் உங்களுக்கு தரிசனம் கொடுப்பாரு உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? ம் எந்தெந்த விஷயத்துக்கோ சினிமாவில் ஒரு நடிகர் வரான்றக்காக கால் கடுக்க காத்து கிடக்குறீங்களே, பகவான் ஐயப்பனுக்காக காத்து கொண்டிருக்க மாட்டீங்களா? சொல்லுங்க பகவானே. கேட்டால் தண்ணி இல்லை, உணவு இல்லை அப்படின்றீங்க. இத்தனை ஆண்டுகள் நடக்கிறது உங்களுக்கு தெரியாதா? ஒரு இடத்துக்கு உங்கள் குழந்தைகளை கூப்பிட்டு போகிறீங்க, உங்கள் குழந்தைக்கு தேவையான எல்லா தேவைகளையும் நீங்கள் பூர்த்தி செய்வீங்களா இல்லையா? அதே போல் நீங்கள் செய்து கொள்ள வேண்டியதானே. எல்லாத்துக்கும் அடுத்தவர்களை குற்றம் சாட்டுவதை விட நம்ம பகவான் ஐயப்பனுக்கு எவ்வளோ பொறுமை காத்தோம், நமக்கு ஐயன் என்ன கொடுத்தார் அப்படின்றத முத பாருங்க பகவானே. உங்கள் பாதம் பணிந்து கேட்டுக்கிறேன், நான் தவறாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்குங்க. தயவு செய்து ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து போங்க. ஐயனோட புனிதமான அந்த அனுகிரகத்தை பெறுங்க என்பதுதான் நம்மளுடைய நோக்கம் பகவானே. யாரையும் குறை சொல்ல விரும்பலை. குருமார்கள் இந்த மாதிரி தவறான செயல்களை செஞ்சாங்கன்னா தட்டி கேளுங்க, தவறு கிடையாது. ஆரம்பத்தில் குருமார்கள் ஒரு சொல்கிற சொல்ல கேட்டாங்க, ஏன்னா அப்போ அவங்க சொல்கிற விதிமுறைகள் எல்லாம் சரியாக இருந்துச்சு. இப்போ எல்லாமே குருமார்கள் அவங்களுடைய கெத்தை காட்டுறதுக்காக சில தவறான அணுகுமுறை செய்யும்போது உள்ளார்த்தமாக மனம் வலிக்கிறது என்பதுதான் உண்மை. தயவு செய்து இனி வரக்கூடிய காலங்களில் இந்த தவறுகளை எல்லா குருமார்களும் பாதம் தொட்டு கேட்டுக்கிறோம். இந்த தவறுகளை செய்யாதீங்க பகவானே, உங்கள் பிள்ளையாக கேட்டுக்கிறோம். தயவு செய்து உங்கள் பிள்ளைக்கு நல்லது தானே சொல்லிக் கொடுப்பீங்க. அதே மாதிரி எல்லா ஐயப்ப பக்தர்களுக்கும் நல்வழியப்படுத்துங்க. விரதத்தன்மையுடைய புனிதத்தை சொல்லுங்க. ஐயனுடைய எவ்வளவோ அவதாரங்கள் இருக்குது. அந்த அவதார புருஷனாக இருக்கக்கூடிய ஐயப்பனுடைய கதைகளை பற்றி சொல்லுங்க. ஐயனுடைய புகழை பரப்புங்க. தவறு சொல்லலை பகவானே. அதுக்காக எச்சிலையில் உருளை வைக்கிறதும் எண்ணெய் சட்டிக்குள்ளே கையை விடுறதும் அக்னி குண்டத்தில் பூக்குழி இறங்குறதும் முக்கியம் இல்லை பகவானே. உங்கள் மன தூய்மையோடு ஐயனை சரணம் சொல்லி நாற்பத்தெட்டு நாட்கள் வணங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய ஆயுள் காலம் கூடும், உங்களுடைய விரதவுடைய உடல் ஆரோக்கியம் கூடும், உங்களுடைய மனநிலை ஒருநிலைப்படும். இது வேறு எந்த இடத்துலையும் கிடைக்காது, சபரியில் மட்டும்தான் கிடைக்கும். அந்த சபரிமலையை புனிதத்தன்மையை காப்பாற்றுங்க. அதே போல் உங்களுக்கு ஐயன் சார்ந்த எந்த சந்தேகமாக இருந்தாலும் நம்மளுடைய சரணத்தால் சகலம் நடக்கும் வாட்ஸ்அப் சேனல் லிங்கை தர்றேன். இணைஞ்சு உங்கள் சந்தேகத்தை கேளுங்க. உங்கள் குருமார்கள் ஏதாவது உங்கள் ஊரில் செஞ்சாங்கன்னா உங்களுடைய கேள்வியை கீழே என்னுடைய நம்பர் தர்றேன், தொடர்பு கொண்டு கேளுங்க. சரியான குருமார்களை போற்றுங்க, தவறான குருமார்களை எதிர்த்து கேள்வி கேளுங்க. சரிங்களா? அதனால் இப்போதைக்கு சில கேள்வி கேட்டிருக்கீங்க, அதுக்கு விளக்கம் தர்றேன். ஸ்பாட் புக்கிங் நிலக்கல்ல மட்டும்தான் கொடுக்குறாங்க வர திங்கட்கிழமை வரைக்கும். அதற்கப்புறம் மாற்றத்துக்கு உட்படுறதை தெரியப்படுத்துவோம். எல்லா ஐயப்பமார்களும் பொறுமை காத்து போங்க. இப்போ தற்போது சபரிமலையில் கூட்டம் குறைவாகத்தான் இருக்கிறது. இதை அனுசரித்து உங்களுடைய யாத்திரையை தொடங்குங்க. ஐயனை முழுமையாக நம்பி இருமுடி செலுத்தி போகின்ற ஐயப்ப பக்தன் அனைவருக்குமே என் அப்பன் ஐயப்பன் காட்சி கொடுப்பார். இது சத்தியமான உண்மை. இதை புரிந்து கொண்டு அனைத்து ஐயப்ப பக்தர்களும் உங்கள் விரதத்தை கடைப்பிடிங்க. பக்தனுக்கு செய்யும் சேவை பகவானுக்கு செய்யும் சேவையாக செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் பகவான் ஐயப்பன் அனுகிரகத்தோடு பார்ப்பார் என்பது உண்மை. சுவாமி சரணம், சுவாமியை சரணம் ஐயப்பா.